அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ செல்வா சேலம். வருகிற 2026ஆம் வருடம் பிப்ரவரி 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை நம்முடைய ஜோதிட பயிற்சி ஆன்லைன் வாயிலாக, அதாவது கூகுள் மீட் வாயிலாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது ஒரு வருட கால பயிற்சியாக இருக்கும். வாரம் ஒரு முறை மட்டுமே இந்த பயிற்சி நடைபெறும். பயிற்சியில் இன்னும் அநேக கருத்துக்களை அதிகமாக தெரிவிக்க வேண்டிய சூழலில் அந்த வார மத்தியில் ஒன்றோ இரண்டோ மாலை நேரத்தில் அடிஷனலாக ஆட் பண்ணுற மாதிரி வரும். இந்த பயிற்சிக்கான கட்டணம் 500 ரூபாய் தான் நம்ம வாங்குகிறோம். இதற்கான புத்தகங்கள் 4 பிரிவுகளாக உருவாக்கி உள்ளேன். அதாவது 3 3 மாதத்திற்கு ஒரு புத்தகம், மொத்தம் 4 புத்தகம். அது வகுப்புகள் ஒவ்வொரு மாதத்திற்கும் 4 வகுப்புகளாக பிரிக்கப்பட்டு அது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி புத்தகமாக வடிவமைக்கப்பட்டு உள்ளது. எளிமையாக புரியக்கூடிய, அவசியம் தெரிந்திருக்கக்கூடிய சூட்சமங்கள் அனைத்தையுமே இந்த 4 நூல்களில், பாடநூல்களில் இணைத்து இருக்கிறேன். அது போக சில குறிப்புகள், சில விசேஷமான அறிவிப்புகள், அட்டவணைகள், படிவங்கள், இது போன்று தேவையான விஷயங்களை அவ்வப்போது PDF ஃபார்மேட்டில் நான் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பு. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது அந்தந்த வகுப்பின் தேவைக்கு ஏற்ப, புரிதலுக்கு ஏற்ப நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ உதாரணமாக ஜாதக கணிதம் வகுப்பு போகுதுன்னா அந்த ஜாதக கணிதத்திற்கான படிவங்கள் எளிமையாக ஒரு ஜாதகத்துக்கு எப்படி கணிதம் செய்யறதுங்க ஒரு சிம்பிள் ஃபார்மேட்டாக ஒரு 4 பக்கம் வர மாதிரி வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு வடிவமைச்சிருக்கேன். ஸோ இது மாதிரியெல்லாம் நம்ம தருவதற்கு இருக்கிறோம். பயிற்சி பயிலக்கூடிய விரும்புபவர்கள் 9361787289 என்ற என் கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் வாயிலாகவும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இதற்கான கட்டணம் என்பது அடுத்த மாதத்திலிருந்து தான் பெறப்படும். இப்பொழுது பதிவு மட்டுமே நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.